ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கதை கேட்கலாம் பை சுதா சுரேஷ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். பேசிக்கொண்டிருப்பது நான் எழுத்தாளர் சுதா சுரேஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் நாம் பார்க்க போகிறது நானே வருவேனே கதையின் அடுத்த அத்தியாயம். கதைக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க நாம் இப்போ கதைக்குள்ளே போகலாம்.
அத்தியாயம் 59. தொலைக்காட்சியில் எந்த சேனலை திருப்பினாலும் அன்று முழுவதும் ஆரியன் இறந்த செய்தியே ஒலிபரப்பாகி கொண்டிருந்தது. அந்த அளவுக்கு பேசப்படுவதற்கு காரணம் அது இயற்கை மரணம் அல்ல என்பது மட்டும் அல்ல, ஏற்கனவே அவன் ஒரு முறை மரணத்தை பார்த்துவிட்டு வந்தவன் என்பதும், அப்போதும் இப்படித்தான் அனைவரின் பேச்சிலும் அவன் பெயர் அடிபட்டு அனைவருக்கும் அவன் தெரிந்த முகமாக ஆகிவிட்டான் என்று கூட வைத்து கொள்ளலாம். ஏற்கனவே ஒரு முறை பள்ளத்தில் விழுந்து மரணத்தின் விளிம்பு வரை சென்று வந்தவன் மருத்துவமனையில் சிகிச்சையில் இருக்கும் நேரத்தில் அங்கிருந்து தப்பி ஓடி எங்கோ ஒரு அடர்ந்த மரங்கள் நிறைந்த இடத்தில் தூக்கில் தொங்கிக் கொண்டிருப்பது என்பது சாதாரண விஷயம் அல்லவே. அதனால் அதை பற்றி அதிகமாகவே பேசப்பட்டது அன்றைய தினத்தில். சூர்யாவின் தாய் கார்த்திகாவும் அதை பார்த்துவிட்டு மிரண்டு போயிருந்தார். மகனிடமும் மகளிடமும் சொல்லி சொல்லி மாய்ந்து போனார். ஏம்பா சூர்யா, இந்த பிள்ளைக்கு அப்படி என்னதான் ஆச்சு? நாம் இவனை ரேஷ்மிக்காக பார்க்குறப்ப நல்லாதானே இருந்தான், அதுக்குள்ளே அப்படி என்ன ஆயிருக்கும்? தெரியலம்மா, நல்ல வேளை விட்டது தொல்லைன்னு நினைங்க, நம்ம ரேஷ்மி தப்பிச்சா. ஆமாமா, நல்ல வேளையா நிச்சயம் எல்லாம் பண்ணலை நாம. இளங்கோ எப்படி இந்த பையனை போய் சொன்னான்? அதுதான் இந்த ஆரியனோட அக்கா வீட்டுக்காரர் தான் இளங்கோவுக்கு பழக்கம்னு அன்னைக்கே சொன்னானே. இவனை பற்றி சரியாக தெரியலை அவனுக்கு, எதிர்பார்த்திருக்கவும் மாட்டான். சரி விடுங்கம்மா, எதுக்கு அவனை பற்றி பேசிக்கிட்டு? ஆமாடா சூர்யா, நீ சொல்கிறதும் சரிதான். அந்த டிவியையும் கொஞ்ச நேரம் அமர்த்தி வை. திரும்ப திரும்ப அதையே காட்டிகிட்ருக்கான், பார்க்கவே ஒரு மாதிரியாக இருக்குது. இவ்வளவு நேரமாக நடந்து கொண்டிருந்த இவர் இருவருடைய சம்பாஷணையிலும் குறுக்கிடாமல் அமைதியாக அமர்ந்திருந்தாள் ரேஷ்மி. ஆனால் சூர்யாதான் பேச்சின் நடுவே அவளையும் அவள் முக பாவனைகளையும் கவனித்து கொண்டே இருந்தான். அவனுக்கு புரிந்த வரையில் அவள் முகத்தில் எந்த ஒரு மாற்றமும் எழுந்ததாக தெரியவில்லை. ரேஷ்மியோட முகத்தில் எந்த ஒரு சேஞ்சஸும் இல்லையே. இந்நேரம் இனியா அவ உடம்புல இருந்திருந்தா கண்டிப்பாக ஒரு வெற்றி சிரிப்பாவது இருந்திருக்குமே. அப்படின்னா இனியா ரேஷ்மா உடம்புல இருந்து வெளியேறிட்டாளா?
சிந்தனையில் இருந்தவனை ரேஷ்மியின் குரல் கலைத்தது. ஆமாண்ணா, எனக்கும் ரொம்ப ஷாக்கிங்காக தான் இருக்குது. எனக்கு என்னமோ அவர் ஆரம்பத்தில் இருந்தே சரியில்லையோன்னு தோணுது. அவர் நார்மலாக இருந்து நான் பார்த்ததே இல்லை. மீட் பண்ண உடனே என்னவோ நல்லா தான் இருப்பார். ஆனால் கொஞ்ச நேரத்தில் ஏதோ ஒரு மாதிரி ஆயிடுவார். Something is there. ஒருவேளை அவருக்கு ஏதாவது சைக்காலஜிக்கல் ப்ராப்ளம் இருந்திருக்குன்னு தோணுதுண்ணா என்று முடித்தாள். அப்போதும் அவள் குரலில் எந்த ஒரு உள்குத்தும் இருந்ததாக தெரியவில்லை சூர்யாவுக்கு. என்னண்ணா பேசாமல் இருக்க? நான் சொல்கிறது கரெக்டு தானே? அவர் கொஞ்சம் சைக்கோ மாதிரி தானே இருந்தார்? இருக்கலாம் ரேஷ்மி, ஹாஸ்பிட்டலில் கூட அவர் ஒரு மனநோயாளி தானே சொன்னாங்க. ஓ சரிப்பா, போதும் இந்த பேச்சை விடுங்க, நல்லதை பேசுவோம். எப்படியோ நம்ம ரேஷ்மி தப்பிச்சாளே, அது போதும் நமக்கு. அதுக்கு அந்த கடவுளுக்கு தான் நம்ம நன்றி சொல்லணும். கார்த்திகா அத்துடன் அந்த பேச்சுக்கு முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு எழுந்தார். ரேஷ்மியும் சூர்யாவும் கூட எழுந்து அவரவர் அறைக்கு சென்றனர். ரேஷ்மி ஆரியன்கிட்ட இருந்து தப்பிக்க இனியாதான் காரணமோ ஒருவேளை என்கிற கேள்வி எழுந்தது சூர்யாவுக்குள். எது எப்படியோ இனியா ரேஷ்மி உடம்புல வந்திருந்தாலும் நல்லது பண்ணிட்டு தான் போயிருக்கா. ஆனால் போயிட்டாளா, அதை தான் நாம் கன்ஃபார்ம் பண்ணிக்கணும் என்று நினைத்தவாறே இளங்கோவிடம் பேசுவதற்கு என்று அலைபேசியை எடுத்தான். அதற்குள் அதிலிருந்து அழைப்பு ஒலி சினுங்கியது. ஷில்பாவின் பெயரை பார்த்துவிட்டு அழைப்பை ஏற்றான். சொல்லு ஷில்பா. ஒரு வழியாக அந்த ஆரியன் கதை முடிஞ்சிருச்சு போல. இனி நம்ம ரேஷ்மிக்கிட்ட இனியா இருக்க மாட்டா இல்லையா சூர்யா? ஆமாம் ஷில்பா, அப்படி தான் நினைக்கிறேன். ஆனாலும் இளங்கோ கிட்ட இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணணும். சிறிது நேரம் பேசிவிட்டு அழைப்பை மூடினான் சூர்யா. அடுத்து இந்த விஷயத்தில் என்ன செய்வது என்பதை தெரிந்து கொள்ளாமல் இருப்பு கொள்ளவில்லை அவனுக்கு. இளங்கோ எண்ணிற்கு அழைத்தான். சொல்லுடா. ஆனாலும் ஆரியனை ரொம்பத்தான் கொடுமை பண்ணியிருப்பா போல இனியா. செத்து போகிறதுக்கு முன்னாடியே அவனுக்கு நரகத்தை நல்லாவே காமிச்சிட்டான்னு நினைக்கிறேன். ஆமாம், but he was deserving all these. ஆள்மாறாட்டம் செஞ்சு ஒரு பெண்ணை அடைஞ்சதுக்கு இவனுக்கு இதுவும் வேணும், இன்னமும் வேணும். ஆனால் அவனுக்கு ஒரு உயிர் தானே இருக்குது. கரெக்ட் கரெக்ட். அது சரி சொல்லு, என்ன விஷயமா ஃபோன் பண்ண? ஏன் ஒரு விஷயமும் இல்லையா நாம் பேசுகிறதுக்கு? கேட்குறான் பாரு கேள்வி. சரிடா கோச்சுக்காத, அப்புறம் கேட்கணும்னு நினச்சேன். ரேஷ்மியை கவனிச்சியா? எப்படி இருக்கா இப்போ? அவள் ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் எப்படி இருக்குது? கவனிச்சேன்டா. எனக்கு என்னமோ அவள் ரொம்ப நார்மலாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. வேலை முடிஞ்சதால் இனியும் அவளை விட்டு போயிருப்பாளோ? இருக்கலாம். இனிமே அவளுக்கு இங்கே என்ன வேலை? அதுவும் இல்லாமல் அன்னைக்கே அவள் அப்படித்தானே சொன்னா. ஸோ போயிருப்பான்னு தான் நானும் நினைக்கிறேன். அதை நாம் கன்ஃபார்ம் பண்ணிக்க வேணாமாடா? வேணும் தான். வர்ற சண்டே அவளை இங்கே கூட்டிகிட்டு வா. இன்னொரு தடவை அவளை ஹிப்னாட்டிசம் செஞ்சு பார்த்துடுவோம்.
ஓகேடா, அதனால் ஒன்றும் பிரச்சனை எல்லாம் இல்லையே. அடிக்கடி பண்ணக்கூடாது தான், இந்த ஒரு தடவை மட்டும் பண்ணுவோம். இனியா இருக்காளா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணுன்னா வேறு வழி இல்லையே. அடுத்து நாம் பண்ண வேண்டிய அவசியம் எதுவும் இருக்காது. ஸோ கூட்டிகிட்டு வா. ஓகேடா, ஆனால் என்ன சொல்லி கூட்டிகிட்டு வர்றதுன்னு தான் கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்குது. என்ன இருக்குடா, அதை தான் இப்போ உன்னோட என்கேஜ்மெண்ட்டு தான் பக்கத்தில் வருதில்ல, எப்படியும் ஷாப்பிங் எல்லாம் செய்யணும், அதை சாக்கா வச்சு கூட்டிகிட்டு வா, அப்படியே பேசிட்டு போகலான்னு சொல்லி அழைச்சிட்டு வா. கூட அம்மா இருந்தால் கூட பரவாயில்ல, இந்த முறை ஒன்றும் ரொம்ப நேரம்லாம் எடுக்காது. நீயும் அவங்க எதுக்க எதுவும் கேட்காத. அப்புறம் நைட் நான் கால் பண்ணி உன்கிட்ட பேசுகிறேன். என்ன சரியா? ம் ஓகேடா. இருவரும் பேசிக்கொண்டது போலவே நடந்தது. அந்த ஞாயிற்றுக்கிழமை ஷில்பாவுக்காக நிச்சயதார்த்த புடவை எடுக்க வேண்டும் என்று சூர்யாவும் அழைத்தார் கார்த்திகா. ஷில்பாவுக்கு புடவை வாங்கணும் சூர்யா, நீயும் வாப்பா. ரேஷ்மி, நீ, நான் 3 பேரும் சேர்ந்து போயிட்டு வந்துடலாம். நான் எதுக்குமா? ஒரு பேச்சுக்காக கூறினான் சூர்யா. இல்லைப்பா, நீயும் வந்துரு, அதுதான் நல்லது. 3 பேரும் சேர்ந்து காலையில் கடைக்கு கிளம்பிச் சென்று ஷாப்பிங் முடித்துவிட்டு திரும்பும்போது இளங்கோவின் மருத்துவமனை இருக்கும் பாதையில் தன் காரை செலுத்தினான் சூர்யா. மருத்துவமனை அருகில் வரும்போது சூர்யா கூறினான், இளங்கோ கிட்ட பேசிட்டு போகலாமாம்மா? ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் அவனுக்கு சர்ப்ரைஸ் கொடுப்போம். கூறியவாறே பதிலுக்கு காத்திராமல் மருத்துவமனைக்குள் காரை செலுத்தினான் சூர்யா. இளங்கோவும் அவர்களை பார்த்து ஆச்சரியப்பட்டது போல் செய்தான். என்னம்மா நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன்பா. ரேஷ்மியை உள்ளே அழைத்து செல்வதற்கு பேச்சை எப்படி துவங்கலாம் என்று இளங்கோ நினைத்து கொண்டிருக்கும் போதே அவனுக்கு சிரமம் தராமல் கார்த்திகாவே பேச்சை துவக்கினார். ஏம்பா இளங்கோ, ரேஷ்மிக்கு இப்போ எல்லாம் எந்த பிரச்சனையும் இருக்கிறதில்ல தான். இனிமேயும் அவளுக்கு எதுவும் ஆகாதில்ல? திரும்ப அந்த மாதிரி எதுவும் வராதே. உன் வாயால் நீ அவளுக்கு எதுவும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டா எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். அதுக்கு தான் கேட்குறேன். அதுக்கு என்னம்மா, ஒரு செக்கப் பண்ணிட்டா போச்சு, உங்களுக்கு மனசு கிளியர் ஆகிடும். என்ன சூர்யா? என்னம்மா ரேஷ்மி, என்ன சொல்கிறீங்க? அதுக்கு என்னடா, செக்கப் பண்ணுறது நல்லது தானே, சூர்யா பதில் கூறினான். ரேஷ்மியும் அதை மறுத்தாள். ஏன்னா இப்போ எதுக்கு செக்கப்பு? நான் நல்லா தானே இருக்கேன், அன்னைக்கே ஒரு தடவை பண்ணிங்களே. ஏய், அன்னைக்கு பண்ணா இப்போ பண்ணக்கூடாதா? போடி, இளங்கோ சொல்கிறத கேளு போ. கார்த்திகா அவர்களுடைய வேலையை வெகுவாகவே குறைத்து வைத்தார். வாமா ரேஷ்மி, கூறியபடி எழுந்து உள்ளே சென்றான் இளங்கோ. நீங்களும் சூர்யாவும் வெளியே வெயிட் பண்ணுங்கம்மா என்று அவர்களை அறையை விட்டு வெளியே அனுப்பினான். சினுங்கியபடி எழுந்து இளங்கோவின் பின்னால் சென்றாள் ரேஷ்மி.
ஒரு அரை மணி நேரம் முழுவதுமாக கரைந்த பிறகு கார்த்திகாவையும் சூர்யாவையும் உள்ளே அழைத்தான் இளங்கோ. இருவரும் உள்ளே செல்லும் போது அங்கு இளங்கோவிடம் ரேஷ்மியும் வெளியே இருந்தாள் அந்த அறையில். அம்மா, ரேஷ்மி is all right. இனிமே நீங்கள் அவளை பற்றி பயப்பட தேவையே இல்லை. சந்தோஷமாக இருங்க, ஓகேயா? இப்போ தான்ப்பா எனக்கு மனசுக்கு நிம்மதியாக இருக்குது. அவளுக்கு கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை பார்க்குற இந்த நேரத்தில் அவள் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்லா இருக்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? ஆமாம்மா, நீங்கள் தாராளமாக அவளுக்கு மாப்பிள்ளை பார்க்கலாம், சீக்கிரம் கல்யாணமும் வைக்கலாம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. சரிப்பா, ரொம்ப சந்தோஷம். ரேஷ்மி தன் அண்ணன்புறம் திரும்பி மெதுவாக சைகை செய்தாள். அம்மாவிடம் விஷாலை பற்றி சொல்லு என்பது போல். பொறுமையாயிரு, கண்டிப்பாக சீக்கிரம் சொல்கிறேன் என்று அவளுக்கு தன் கண்களாலேயே பதில் கூறினான் சூர்யா. பிறகு அனைவரும் சேர்ந்து வெளியே ஹோட்டலுக்கு சென்று மதிய உணவை முடித்துக்கொண்டு இளங்கோவிடம் விடை பெற்று வீட்டுக்கு புறப்பட்டு சென்றனர். அன்று இரவு அறைக்கு வந்தவுடன் அவசரமாக அலைபேசியை எடுத்து இளங்கோவை அழைத்தான் சூர்யா. மறுபுறம் இளங்கோ அழைப்பை ஏற்றவுடன் அவனை பேசவே விடாமல், என்னாச்சு இளங்கோ? ரேஷ்மியை செக்கப் பண்ணியாடா? ரிசல்ட் என்ன? இனியா அவ உடம்புல இல்லைல்ல, போயிட்டா தானே? டேய் டேய் இரு, கொஞ்சம் மூச்சு விட்டுக்கோ. டேய் விளையாடாதடா, சீக்கிரம் சொல்லு. இளங்கோவும் சொல்ல ஆரம்பித்தான். அன்று ரேஷ்மிக்கு நடந்த ஹிப்னாட்டிச முடிவில் இளங்கோவுக்கு கிடைத்த முடிவு என்ன? இனியா தான் உறுதி கூறியது போல் ஆரியனை பழிவாங்கிய பிறகு ரேஷ்மியின் உடலில் இருந்து வெளியேறி விட்டாளா? பார்க்கலாம் அடுத்த அத்தியாயத்தில்.
அத்தியாயம் 60. இளங்கோ ரேஷ்மிக்கு செய்த ஹிப்னாட்டிச சிகிச்சையில் இனியா அவளை விட்டு வெளியேறி விட்டாளா என்பதை தெரிந்து கொள்ளும் பதட்டத்தில் சூர்யா இருக்க, அலைபேசியின் அழைப்பின் எதிர்முனையில் சூர்யா கிண்டல் பேச்சு பேசியதை கேட்டு அவனிடம் கோபமாக பேசினான் சூர்யா. டேய், இப்போ இந்த கிண்டல் பேச்செல்லாம் அப்புறம் வச்சுக்கலாம், மொதல் விஷயத்தை சொல்லு. சரிடா சொல்லிடுறேன், எல்லாம் ஹாப்பி நியூஸ் தான்டா. ரேஷ்மி is free now. அவளோட உடம்புல இனியா இப்போ இல்லை, அவளை விட்டு போயிட்டா. ஸோ இனிமேல் நம்ம ரேஷ்மிக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஓ thank God. டேய் நிஜமாக தானே சொல்கிற? ரொம்ப தேங்க்ஸ்டா, I am so happy now. சூர்யாவுக்கு கண்களில் ஆனந்த கண்ணீர் நிரம்பி இருந்தது. அவனுக்கு இப்போதுதான் மனம் நிம்மதி அடைந்தது போல் இருந்தது. டேய் இளங்கோ, ரொம்ப தேங்க்ஸ்டா, thank you so much. டேய் பைத்தியமாடா நீ, யாரோ மூணாம் மனுஷன்கிட்ட சொல்கிற மாதிரி thanks எல்லாம் சொல்லிகிட்ருக்க. ரேஷ்மி எனக்கும் தங்கச்சி தான், உன் தேங்க்ஸை நீயே வச்சுக்கோ, மூஞ்சியை பாரு.
சரிடா, கோவிச்சுக்காத. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த சந்தோஷத்தை எப்படி யார்கிட்ட காட்டுறதுன்னே எனக்கு தெரியலை. டேய், நான் ஒரு 5 நிமிஷம் தனியாக இருக்கணும். இந்த சந்தோஷத்தை நான் முழுசாக அனுபவிக்கணும். கொஞ்ச நேரம் கழித்து திரும்ப உன்னை கூப்பிட்றேன். நான் இன்னும் சில விஷயங்கள் உன்கிட்ட பேசணும், சரியா? நண்பனின் மனது புரிந்தது இளங்கோவுக்கு. அவனுடைய மகிழ்ச்சியை கொண்டாட சிறிது நேரம் கொடுத்து அலைபேசியின் அழைப்பை துண்டித்தான். சூர்யாவோ கட்டிலில் அமர்ந்து அழ ஆரம்பித்தான். இவ்வளவு நாட்களாக மனதை பாறாங்கல்லாய் அழுத்திக் கொண்டிருந்த ஒரு விஷயம் இன்று பொடிப்படியாக தகர்ந்து போனதில் மனம் லேசாகி விடுதலை கிடைத்தது போல் உணர்ந்தான். மனதில் இருந்த பாரம் இறங்கியதில் அவனுக்கு அழவேண்டும் போல் இருந்தது. அவனுடைய அழுகையில் அத்தனையும் கரைந்து போய் தெளிவடைந்து புது மனிதனாக எழுந்தான். அலைபேசியை எடுத்து மீண்டும் இளங்கோவை அழைத்தான். அவனும் காக்க வைக்காமல் உடனே தொடர்பில் வந்தான். என்னடா, சந்தோஷத்தில் அழுது முடிச்சிட்டியா? ஆமாடா, உண்மையாகவே அழுதேன். எனக்கு தெரியுமே. சரி சொல்லு, இன்னும் என்ன பேசணும்? அடுத்து நாம் என்ன பண்ணலாம்? என்கேஜ்மெண்ட்டுக்கு ஷில்பா விஷாலை இன்வைட் பண்ணட்டுமா? ஆமாடா சூர்யா, இன்வைட் பண்ண சொல்லு பார்க்கலாம். ரெண்டு பேரும் நிஜமாவே காதலிக்கிறாங்களா? அவங்க ரெண்டு பேரும் நடந்துக்கிறத வச்சு கண்டுபிடிச்சிடலாம் நாம். நான் நோட் பண்ணி உனக்கு சொல்கிறேன். அப்புறம் அடுத்து இன்னொரு ஃப்ரெண்டோட மேரேஜ் இருக்குன்னு சொன்னேன்ல, அதுக்கும் போயிட்டு வரட்டும் ரேஷ்மி. அவங்க காதல் உண்மை தான்னா மேற்கொண்டு நாம் பேசுவோம். விஷால்கிட்டேயே நாம் நேரில் பேசலாம். எல்லா டீட்டெயில்ஸும் பேசி அதுக்கப்புறமா முடிவெடுப்போம். எல்லாமே கிளிக் ஆச்சுன்னா தாராளமாக ரெண்டு பேருக்கும் கல்யாணம் செஞ்சு வைக்கலாம். என்ன சரியா? ம் சரிடா. இப்போ நீ ஓகே தானே? எந்த குழப்பமும் இல்லைல்ல? இல்லைன்னு தான் நினைக்கிறேன். என்னடா இது, என்னடா பதில்? ஆமாடா, மனசு ஓரத்தில் இன்னும் கொஞ்சம் பயம் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ரேஷ்மிக்கு நல்லபடியாக கல்யாணம் ஆகி அவள் நல்லபடியாக வாழறத நான் பார்க்கணும். அப்போ தான் எனக்கு நிம்மதி கிடைக்கும். ம் சரி சரி, ரொம்ப ஒரி பண்ணிக்காத, எல்லாம் நல்லபடியாக சரியாகவே நடக்கும். சரிடா, வைக்கிறேன், பை. மறுநாள் ஷில்பாவும் ரேஷ்மியை பற்றி கேட்க அவளிடமும் எல்லா விவரங்களையும் கூறினான் சூர்யா. ரேஷ்மியை விட்டு இனியா போயிட்டான்னாலும் எனக்கு என்னவோ ஒரு மாதிரியாக ஒரு பயம் இருந்துக்கிட்டே தான் இருக்குது ஷில்பா. அதை சொல்லக்கூட ஏன் நினைக்கக்கூட எனக்கு பயமாக இருக்குது. என்ன சூர்யா சொல்கிறீங்க? என்ன பயம்? போன இனியா திரும்ப வந்துடுவாளோன்னு நினச்சி பயப்படுறீங்களா? ம் ஆமாம் ஷில்பா, கரெக்டாக சொல்லிட்ட. நீங்கள் நினைக்கிற மாதிரி அப்படியெல்லாம் எதுவும் நடக்காது சூர்யா. இனியா அப்படிப்பட்டவெல்லாம் கிடையாது, சான்ஸே இல்லை. ரேஷ்மியோட லைஃப்பை ஸ்பாயில் பண்ணணும்னு கண்டிப்பாக என்றைக்குமே அவள் நினைக்க மாட்டா. எனக்கு அவளை பற்றி நல்லா தெரியும். அப்படியே உங்களுக்கு ரொம்ப குழப்பமாக இருந்துச்சுன்னா நான் வேணால் ஒரு ஐடியா சொல்கிறேன். என்ன ஐடியா?
குரலில் ஆச்சரியம் ததும்ப கேட்டான் சூர்யா. எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்ச நம்பூதிரி ஒருத்தர் கேரளாவில் இருக்காரு. அவர்கிட்ட வேணா நாம கேட்கலாம். அவர் மந்திரிச்சு தாயத்து ஏதாவது கொடுப்பாரு. அது கொண்டு வந்து ரேஷ்மி கையில் கட்டிவிட்டோன்னா அப்புறம் எந்த பிரச்சனையும் இருக்காது நமக்கு. ஓ, அப்படியா சொல்கிற? இதெல்லாம் நம்பலாமா? தெரியலை சூர்யா, அப்பா இதெல்லாம் நம்புவார். பிஸ்னஸில் ஏதாவது பிரச்சனைனா அவர்கிட்ட தான் போய் கேட்டு வருவார். அதனால் சும்மா ட்ரை பண்ணி பார்க்கலாம் நாம, ஒரு மன திருப்திக்காக. சிறிது நேரம் யோசித்த சூர்யா, ஓகே ஷில்பா, கையில் கட்டுறது தானே, நம்ம ஃபங்க்ஷன் முடிஞ்சு போகலாம் என்று ஒத்துக்கொண்டான். நாம் ரெண்டு பேரும் மட்டும் போனால் கூட போதும் சூர்யா, விவரம் சொல்லிட்டு கேட்டு வருவோம். ஓகே, சண்டே விசேஷம் முடிஞ்சால் நாம் புதன் அல்லது வியாழக்கிழமை போவோம். ஓகே சூர்யா. சூர்யா ஷில்பாவுடைய நிச்சயதார்த்த நாளும் வந்தது. அன்றைய நாயகன் நாயகி அவர்கள் இருவரும் என்பதால் அவர்கள் மேடையிலேயே இருக்க வேண்டியதாயிற்று. ரேஷ்மியும் ரோஜாப்பூ வண்ணத்தில் பட்டுப்புடவையில் அதற்கேற்ற நகைகளும் என்று அழகிய தேவதை போல் ஜொலித்தாள். இளங்கோ இந்த பக்கம் அந்த பக்கம் என்று சென்று வேலைகளை கவனித்து கொண்டிருந்தாலும் அவனுடைய கண்கள் ரேஷ்மியையே சுற்றி சுற்றி வந்தன. வந்தவர்களை வரவேற்பு கொடுத்து பெண்களுக்கு பூ கொடுத்து உபசரித்து கொண்டிருந்தாள் ரேஷ்மி. அப்போது திடீரென அவள் எதிரில் மதுவந்தி வந்து நின்றாள். ரேஷ்மிக்கு அவளை கண்டதும் மிகவும் ஆச்சரியமாகிவிட்டது. ஹேய், நீங்களா? இங்கே எப்படி நீங்க? எனக்கும் அதே ஆச்சரியம்தான் ரேஷ்மி. நீ எப்படி இங்கே? சூர்யா உனக்கு சொந்தமா? ஓ, அண்ணாவை உங்களுக்கு தெரியுமா? அவர் தான் உங்களை இன்வைட் பண்ணாரா? அவர் எப்படி ஸ்கூல் ஃப்ரெண்டா இல்லை உங்களுக்கு காலேஜ் ஃப்ரெண்டா? ஏ இரு இரு, ஷில்பா என்னோட ஃப்ரெண்டு, காலேஜ் ஃப்ரெண்டு. நீ சூர்யாவோட சிஸ்டரா? What a surprise! Shilpa அண்ணியோட ஃப்ரெண்டா நீங்கள்? ஓகே ஓகே, வாங்க உட்காருங்க என்று உபசரித்தாள். நான் ஷில்பா கிட்ட போய் பேசிட்டு வர்றேன். உள்ளே நுழையிறப்பவே உன்னை பார்த்துட்டேனா, அதான் பேசலான்னு வந்தேன். ஆமாம் ஆமாம், ஷில்பா அண்ணி உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்கல்ல, போங்க நீங்கள். ஓ, ரேஷ்மி அப்படின்னா சூர்யாவோட தங்கச்சியா? அப்படின்னா ரொம்ப ஈஸியாக போச்சு. விஷாலும் ரேஷ்மியும் ஒன்று சேர்றது ரொம்ப ஈஸியாச்சே. ஷில்பாவே அதை பார்த்துப்பாளே. மதுவந்தியின் மனம் இப்படியாக யோசித்த அதே நேரத்தில் ரேஷ்மியின் மனம் வேறொன்றை யோசித்து கொண்டிருந்தது. ஷில்பா அண்ணியும் மதுவந்தியும் ஃப்ரெண்ட்ஸ்னா விஷாலும் தானே அண்ணியோட ஃப்ரெண்டாக இருக்கணும். அப்படின்னா அவரும் ஃபங்க்ஷனுக்கு வருவாரா? நினைக்கும் போதே அவளுக்கு மனதில் ஆயிரம் விளக்குகள் மின்னின. மகிழ்ச்சியில் பூத்து குலுங்கும் முகத்துடன் வாசலை பார்த்தாள். அங்கு விஷால் உள்ளே நுழைந்து கொண்டிருந்தான். அவனை பார்த்த நொடியில் வெட்கத்தில் முகம் சிவந்தது ரேஷ்மிக்கு. இளங்கோ அதையும் கவனிக்க தவறவே இல்லை. அவன் பார்த்து கொண்டிருக்கும் போதே ரேஷ்மி மலர்ந்த முகத்துடன் வேகமாக விஷாலை நோக்கி சென்றாள்.
வாங்க வாங்க. எதிர்பாராமல் ரேஷ்மியை அந்த இடத்தில் பார்த்தவுடன் விஷாலின் முகமும் 1000 வாட்ஸ் பல்பு போல் பிரகாசித்தது. நீங்க? குழப்ப முகத்துடன் அவளை பார்த்தான் விஷால். சூர்யா என்னோட அண்ணா. நீங்கள் ஷில்பா அண்ணியோட காலேஜ் ஃப்ரெண்டு தானே? உங்களுக்கு முன்னாடியே மதுவந்தி வந்துட்டாங்க. அவங்க தான் சொன்னாங்க. அப்போவே நான் நினச்சேன் நீங்களும் வருவீங்கன்னு. எங்கே குழந்தைய கூட்டிகிட்டு வரலையா நீங்கள்? திறந்த வாயை மூடாமல் பேசிக்கொண்டே போனாள் ரேஷ்மி. அவளுக்கு ஏகப்பட்ட சந்தோஷம். இனி விஷாலை திருமணம் செய்து கொள்வதில் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஷில்பா அண்ணியே அதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க என்பது அவளுக்கு ஆறுதல் தரும் விஷயமாக இருந்தது. பேசிக்கொண்டிருக்கும் ரேஷ்மியின் முகத்தையே விழுங்குவது போல் பார்த்து கொண்டிருந்தான் விஷால். அவனுடைய பார்வையை கவனித்த ரேஷ்மிக்கு முகமெல்லாம் குப்பென்று சிவக்க தலை குனிந்தாள் வெட்கத்தில். அப்போது அங்கு இளங்கோ வந்தான். ரேஷ்மி, என்னம்மா வாசல்ல நிற்கிற? யார் இவர்? அண்ணா, இவர் ஷில்பா அண்ணியோட ஃப்ரெண்டு. ஓ, வாங்க வாங்க, உள்ளே வாங்க மிஸ்டர் விஷால், பதில் கூறினான் விஷால். ஓ, welcome mister Vishal, அவனிடம் கை கொடுத்து குலுக்கினான் இளங்கோ. ஸ்டேஜுக்கு போங்க, ஏற்கனவே ஷில்பாவோட ஃப்ரெண்டு ஒருத்தங்க அங்கே இருக்காங்க. விஷாலும் நேராக ஸ்டேஜ் நோக்கி நடந்தான். இவனை பார்த்தவுடன் உற்சாகமாகிவிட்டனர் மதுவந்தியும் ஷில்பாவும். ரேஷ்மியும் மேடை ஏறி அவர்களுடைய கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டாள். இளங்கோ சூர்யாவிடம் கண்களால் சைகை செய்தான். ஆனால் அவனிடம் இருந்து சமிக்ஞை வருவதற்கு முன்பே மேடைக்கு வந்தவன் விஷால் தான் என்பதை புரிந்து கொண்டிருந்தான் சூர்யா. அனைவரும் சிரித்து பேசிக் கொண்டிருந்தாலும் ரேஷ்மியும் விஷாலும் ஓரக்கண்ணால் அடிக்கடி ஒருவருக்கொருவர் பார்த்து கொள்வதும் சிரித்து கொள்வதுமாக இருந்தார்கள். ரேஷ்மியின் முகம் எப்போதும் விட பொலிவுடன் இருப்பதையும் விஷாலை பார்த்ததில் அவளுடைய முகத்தில் தங்கியிருந்த வெட்கமும் விஷாலும் ரேஷ்மியும் உண்மையிலேயே காதலிக்கிறார்கள் என்பதை அவர்கள் இருவருடைய செயல்களும் நன்றாகவே ஊர்ஜிதம் செய்தன. மறுநாளே இளங்கோவும் சூர்யாவும் சந்தித்து பேசினார்கள். ஸோ அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்கடா சூர்யா, நான் இதை 100% கன்ஃபார்மாக சொல்கிறேன். ஆமாடா, எனக்கும் அப்படி தான் பட்டுச்சு. ஆனால் என்ன, ரேஷ்மி அன்னைக்கு சொன்னதில் இருந்து என்ன புரிஞ்சதுன்னா, அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கொருத்தர் தங்களோட காதலை இன்னும் வாய்விட்டு சொல்லிக்கவே இல்லை இன்னும். எப்படி மூவ் பண்ணலான்னு சொல்லு. ஷில்பா விஷால் கிட்ட பேசட்டும்டா, கேட்டு தெரிஞ்சுக்கட்டும். அவனும் ஓகே சொல்லிட்டான்னா அப்புறம் நாம் பேசலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு வேலை பண்ணலான்னு நான் இருக்கேன். என்னது? ஷில்பா நம்பூத்திரியை பற்றி கூறியதை இளங்கோவிடம் கூறினான். எனக்கு ஒரு பயம் மனசில் இருந்துக்கிட்டே இருக்குடா இளங்கோ. அதனால் ஒரு பாதுகாப்புக்கு இதையும் செஞ்சிடலான்னு நினைக்கிறேன்.
ஓகேடா, கையில் ஒரு தாயத்து கட்டுறதுனால எந்த பிரச்சனையும் இல்லை, செய்யலாம். எப்போ போறீங்க? நாளை கழிச்சு புதன்கிழமை. சூர்யாவின் பயம் சரியானதா? இனியா மீண்டும் வரப்போகிறாளா ரேஷ்மியிடம்? என்ன நடக்கப் போகிறது? பார்க்கலாம் அடுத்த அத்தியாயத்தில்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த அத்தியாயத்தோடு நான் சீக்கிரமாக வர்றேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது நான் சுதா சுரேஷ். பாய் மக்களே.